குழந்தைகள் தினம். பிஞ்சு குழந்தைகளே, பஞ்சு போன்றவர்களே, சின்னஞ்சிறு உருவங்களே, சிறகடிக்கும் பறவைகளே, தூய்மை உள்ளம் கொண்ட துள்ளும் இளம் சிறார்களே, வாய்மையே வெல்லும் என்று தினம் உன்னை வளர்த்தவர்கள். சொல்படி நடந்திடு எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரங்களே. உழைத்து கலைத்த உன் தாய் உன் மழலை மொழி கேட்டவுடன் உடல் வலி மறந்து உன்னை உள்ளங்கையில் வைத்து கொஞ்சிடுவாள். இளமை முதல் தினமும் போதித்து வளர்க்கப்படும் குழந்தையே, இனி எதிர்காலத்தில் சாதித்து காட்டும் பூ போன்ற உன் மனம் புன்னகை மலராய் மலர்ந்து பூமியில் நாளும் நீ வளர்ந்திட எதிர்காலம் சிறந்து ஏற்றங்கள் பல கண்டிட உனக்கு என்றும் இறைவன் உன்னுடன் நாளும் துணையாக இருந்து அருள் புரிய செய்யும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.